அப்பா.
என்ன மகன்?
அப்பா, நான் உன்கிட்ட கேட்பேன், கோவப்படுவீங்களா?
சொல்லுங்க ராசா, நான் கோவிக்க மாட்டேன் ராசா.
ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி தாங்களேன்.
கையில் காசும் இல்லையே, என்ன பண்ணலாம்? நில்லுங்க மகன், வாரேன். தம்பி, ஐஸ்கிரீம் இருக்கியா?
ஏன் உங்களுக்கு பார்த்தா விளங்கலையா? ஐஸ்கிரீம் வண்டியில் ஐஸ்கிரீம் இல்லாமல் இருக்குமா? உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் தாரேன். எத்தனை வேணும் சொல்லுங்க.
ஐஸ்கிரீம் வேணும், ஆனால் கையில் காசு இல்லை. இந்த மகன் ஐஸ்கிரீம் கேட்டான், ஆனால் கையில் காசு இல்லை. என் மேலே கோவப்படாமல் ஐஸ்கிரீம் ஒன்று தருவியலா தம்பி?
அப்பா.
மகன்.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும், வாங்க அப்பா போவோம்.
ஐஸ்கிரீம் வாங்கி குடிக்கல பாவி ஆயிட்டேனே. ஐஸ்கிரீம் வாங்கித்தார் மகன், கொஞ்சம் நில்லு மகன், வாரேன்.
அப்பா, நீங்கள் யார்கிட்டையும் கெஞ்ச தேவையில்லப்பா. எனக்கு ஐஸ்கிரீம் வேணாப்பா, வாங்கப்பா போவோம். உங்கள்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லியிருக்க, நானே வேணாண்டிப்பேனப்பா.
என் தங்கம்.
மாமா, ஐஸ்கிரீம் தாரன், வந்து எடுத்துட்டு போங்க.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணாம்.
பார்த்து போ மகன்.
எனக்காக நீங்கள் யார்கிட்டையும் அவமானப்பட வேணாம்.
தலைக்கு மேலே உட்கார வைத்து அழகு பார்க்கும் அப்பாவை அடுத்தவர் முன் தலைகுனிய கூடாது என்று விட்டு கொடுக்காமல் கூட்டிட்டு போறியே தம்பி, அங்க நிக்கிறடா மனுஷனா?